Welcome to Pushpawin Maadi Thottam. மாடி தோட்டத்தில் மல்லிகை பூக்கள் பறிக்கலாம். நாலு பூ இருக்கு இதுல. எனக்கே பிரமிப்பா இருக்கு, எப்படி இந்த பூ இவ்வளோ பூ வந்ததுன்னு எனக்கே தெரியல. ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் பூ வச்சிருக்கு. செடி ஹெல்ப்பாக இருக்கு, கொஞ்சம் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அளவுக்கு மீறி மொக்கு எடுத்து வச்சிருக்காங்க, அதனால சத்து கம்மியாக இருக்குன்னு தெரியல. கத்திரிக்காய் செடி வரும், கொத்து கொத்து பூ எடுக்கிறாங்க. இல்லை வெயில் தாங்க முடியல பாவம். தண்ணி ஊற்றினாலும் கொட்டிடுது. தண்ணி ஊற்றுறதுக்கே நம்மளுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. இதுக்கு இதை பண்ணு அதை பண்ணு என்னென்னத்தையோ பண்ணுறன்றாங்க. அதுக்கெல்லாம் எத்தனை நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அலரி பூ பறிச்சிட்டேன், முள்ளையும் பறிச்சிட்டேன். செடிக்கு தண்ணி ஊற்றும் போது தண்ணி ஊற்றிக்கிட்டு அதெல்லாம் பறித்து வச்சுட்டேன். அது வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப போரிங்காக இருக்கும் அப்படின்னுட்டு. இது குட்டி குட்டியாக இருக்குது. ரீசன் வந்து அதுதான் இதனுடைய கம்போஸ்ட்டு. கம்போஸ்ட்டுன்னா அது நம்ம கொடுக்குற அந்த வாட்டரை பொறுத்து, மண் அடியில் இருக்கிற மண் அதை பொறுத்து. இப்போ இவங்க எல்லையும் மீறி இப்போ பூ வச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால ஷேர் பண்ணிக்கிறாங்க எல்லாரும். நீ கொஞ்சம் நான் கொஞ்சம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டுருக்கு.
இந்த செடி, இந்த ஒரு செடியில் இந்த பூ பறிச்சாச்சு. இது வந்து அதான் ராமர் பானம் மல்லி. இதையும் பறிச்சிடலாம். என்ன விட்டோம்னா அதனுடைய வாசனை வந்து வெளியில் போயிடுது. நாளைக்கு மலர்ந்து வாசனை வெளியில் போயிடும். அதனால இப்பயே பறிச்சிடலாம். நாலு பூ கிடைச்சது. இதையும் அடுத்த வருஷத்துக்குள்ளே பெருசாக்கிடும். அடுத்த செடிக்கு போகலாம். ம் இந்த செடி மொக்கு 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 மொக்கு, எங்கே பார்த்தாலும் மொக்கு. என்னோட சின்ன வயசில் சின்ன பொண்ணாக இருக்கும்போது யார் வீட்டேன்னா இந்த மல்லி மொக்கு இப்படி இருக்குமா, எப்படி தான் இதை வச்சு வளர்க்குறாங்க, நம்மளுக்கு வளர்க்க முடியலன்னு இருக்கும் எனக்கு. இங்கே பாருங்க, இன்னமும் இருக்கு பாருங்க. ஒரு இலை ஒரு துளிருக்கு அவ்வளவு மொக்கு பிடிச்சிருக்கு. இதில் அதிகமாக தெரியும். ஒவ்வொரு துளிருக்கும் ஒரு மொக்கு பிடிச்சிருக்கு.
இப்போ இதில் எடுத்துக்கணும். நேத்தி பூ தேடி தேடி பறித்தேன். சரியாக உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ தெரியல, நானும் நான் பறிக்கிறேன். வீடியோ வீடியோவையும் பார்த்துன்னு பூவும் பறிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கு பாருங்க. இது சீசன், மல்லிகை சீசன்.
தண்ணியை ஊற்றி விட்டா அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கும். இலையை இலையை உருவிட்டு செடி காயாமல் தண்ணியை ஊற்றி விட்டாலும் அந்த இதுக்கு நான் இத்தை போட்டேன் அத்தை போட்டேன் அதெல்லாம் எதையுமே நம்பிட்டு இருக்காதீங்க. இதுக்கெல்லாம் ஏகப்பட்ட உரம் கொடுத்தாலும் செடி ஒழுங்காக பூ வைக்காது. பொம்மை மாதிரி ஆகிடும். தண்டம் தண்டம்ன்றாங்களே அந்த மாதிரி ஆகிடும். தண்ட செடி மாதிரி. அதெல்லாம் அதுக்கெல்லாம் அனாவசியமாக உரம் கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் வீடியோங்களில் போட்டுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கே சிரிப்பாக இருக்கும் அதை பார்த்தா, ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு. இங்கே வந்துட்டோம். ஐயோ, மாட்டின்னு விழுந்துடும். இப்போ அந்த பக்கம் போயிட்டு பறிக்கலாம்.
இங்க பாருங்க, அந்த அந்த குச்சி அடி வரைக்கும் பூ. அடுத்து இந்த செடிக்கு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் சோகமாக இருக்காங்க. ஏன்னா காலையில் தண்ணி ஊற்றாம விட்டுட்டேன். இன்னைக்கு சரியான வெயில், அதுக்கு கொஞ்சம் சோகமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பூ ஒன்று ஒன்று இருக்கா, ஏன் பறிச்சிடும். இன்னைக்கு பறிச்சாச்சு. அங்கே இருக்கு, அங்கே போயிட்டு பறிப்போம். சும்மா கன்று மாதிரி நிற்கிது பாருங்க, அடுக்கு குண்டு மாதிரி. இந்த மொக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தண்டு அந்த பூவோட காம்பு கன்று மாதிரி இருக்கும். அவ்வளோ ஸ்ட்ராங்காக காட்டும். நமக்கு ஒரு நாலு பூ ஒரு கொத்து. ம் தேடி தேடி பிரிச்சா பூ ஒரு பூ நேற்று விட்டுட்ருக்கேன்.
இதில் பறிச்சாச்சு, அவ்வளோ முடிஞ்சிடுச்சு. சரி, புசுக்குன்னு பிச்சுன்னு போயிட்டு எங்கே விழுந்துச்சு. தூக்கு. பறிச்சாச்சு, பறிச்சாச்சு.